இரண்டு. முதலெழுத்தும் சார்பெழுத்தும். எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். அவை முதலெழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள். முதலெழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதலெழுத்துக்களாகும். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற்காரணமாக இவை இருக்கின்றன. எனவே இவற்றை முதலெழுத்துக்கள் என்கின்றோம். சார்பு எழுத்துக்கள் முதலெழுத்துக்களைச் சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். இவை பத்து வகைப்படும். உயிர்மெய், ஆய்தம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஔகாரக் குறுக்கம், ஐகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆய்தக் குறுக்கம். இவ்வகுப்பில் உயிர்மெய், ஆய்தம் ஆகிய இரண்டு சார்பெழுத்துக்கள் பற்றிக் காண்போம். உயிர்மெய். மெய்யெழுத்துக்களும் ஆய்த எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. உயிர்மெய் எழுத்தின் ஒலிவடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். வரிவடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். முதலெழுத்துக்களைச் சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையுள் அடங்கும். ஆய்தம். மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அஃகேனம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்குப் பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்றுச் சொல்லின் இடையில் மட்டுமே வரும். தனித்து இயங்காது. முதலெழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆய்த எழுத்து சார்பெழுத்து ஆகும். முதலெழுத்துக்கள் மட்டும் இடம் பெறும் சொற்களை எழுதுக. எடுத்துக்காட்டு ஆம். முதலெழுத்துக்கள் இடம் பெறாத சொற்களை எழுதுக. எடுத்துக்காட்டு குருவி. முதலெழுத்துக்கள் என்பவை யாவை? அவை ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகின்றன? சார்பெழுத்துக்கள் எத்தனை? அவை யாவை? சொற்களில் ஆய்த எழுத்து எவ்வாறு இடம் பெறும்? திரட்டுக. கடல் என்னும் பொருள் தரும் வேறு சொற்களைத் திரட்டுக. கட்டுரை. ஏதேனும் ஒரு பொருளைப் பற்றித் தகவலைத் தொகுத்து உரைநடை வடிவில் எழுதப்படுவது கட்டுரையாகும். ஒரு கட்டுரையானது முன்னுரை, பொருளுரை, முடிவுரை ஆகியவற்றைக் கொண்டிருக்க வேண்டும். சுருங்கச் சொல்லி விளங்கச் செய்வதே சிறந்த கட்டுரையாகும். முன்னுரை. கட்டுரையில் என்ன எழுதப் போகிறோம் என்பதன் அறிமுக முன்னுரை அமைய வேண்டும். பொருளுரை. எடுத்துக் கொண்ட தலைப்புக்கேற்ற செய்திகளைத் தொகுத்து அவற்றைப் பல பத்திகளாகப் பிரித்து எழுத வேண்டும். எடுத்துக் கொண்ட தலைப்பிற்கேற்ற உட்தலைப்புகள் இட்டும் எழுதலாம். உவமைகள், மேற்கோள்கள், மரபுத் தொடர்கள் போன்றவை இடம் பெறுவது கட்டுரைக்கு அழகைத் தரும். முடிவுரை. கட்டுரையில் கூறப்பட்ட செய்திகளைத் தொகுத்துக் கூறுவதாக அமைய வேண்டும். சுருக்கமாக எழுதப்பட வேண்டும்.